ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கரூர் பக்கத்தில் நெருர் இந்த நெருர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது சதாசிவ பிரமேந்திராளுடைய அதிர்ஷ்டானம் இந்த சதாசிவ பிரமேந்திராள் அதிஸ்தானம் பக்கத்தில் ஸ்ரீசக்கர பால வித்யாபீடம் அப்படிங்கிற ஆசிரமம் இந்த ஆசிரமத்தில் பாலா திரிபுர சுந்தரி அம்மாள் இருக்கா இந்த அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளாக தொடர்ந்து நடந்துட்டு வருது அதல்லையும் ஆடி கிருத்திகையான இன்னைக்கு இந்த அம்பாளுக்கு சிறந்த பூஜைகள் நடந்தது வாங்க அந்த பூஜையை பார்க்கலாம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகா நம்மளுடைய அன்னை பாலா திரபுர சுந்தரியை தேடி இருந்து நாங்கள் வந்திருக்கோம் இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுடைய சிறப்பு சொல்லக்கூடிய மாதம் இந்த அடி மாசத்துல தான் வந்து அம்பானுக்கு வந்து பூர நட்சத்திரத்தில் வளைகாப்பு பண்ணுறதா ஐதீகம் வந்து சொல்லப்படும் நம்ம வந்து ஆடி கிருத்திகை முருகனுக்கு விசேஷமான இந்த நாளில் வந்து அம்பானுக்கு லக்ஷ்மி சகஸ்திர நாமத்தால் அர்ச்சனை பண்ண சொல்லி ஒரு முக்கியம் எல்லா ஜனங்களும் வந்து நிறைய நிதி நெருக்கடியில் இருக்காங்க அந்த நெருக்கடியில் நான் போக்கணும் அதனால வந்து எனக்கு லக்ஷ்மி சகசர நாமம் வேணும் அப்படின்னு சொல்லி அம்பாக்கு திரவு கொடுத்து அம்பா வந்து இன்னைக்கு ஆடி கிருத்திகை நாட்களில் வந்து சிறப்பாக வந்து நம்ம குருநாதர் அமர்நாத் சுவாமிகள் அவருடைய ஆணைப்படி இந்த ஆலயத்துல வந்து நாம வந்து லக்ஷ்மி நாமம் சிறப்பாக பூஜை பண்ணி அம்பா சிறப்பா பூஜைகள் நிறைவு பண்ணியிருக்கோம் இந்த அடி மாசத்துல அன்னதானம் பண்றது ரொம்ப சிறப்பானது நிறைய சுமங்கலி பெண்கள் வந்து திருவிளக்கை ஏற்றி திருவிளக்குக்கு குங்குமத்தால அச்சல பண்றது ரொம்ப சிறப்பானது முடிந்த அளவு மஞ்சள் கயிறுடைய பெண்களுக்கு தானமா கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பானது அதோட ஆலயத்துல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அன்போட வந்து நாம எந்த பணிமுறை செய்தாலும் நமக்கு வந்து எந்த இடத்திலையும் கஷ்டங்கள் கொடுக்காம நம்மளை வந்து வழிநடத்தும் இரண்டு வெள்ளிகள் முடிந்த நிலையில இன்னும் மூன்று வெள்ளிக்கிழமை இருக்கு நெரூர்ல இருக்கக்கூடிய இந்த பால வித்யா பீடம் இந்த பீடத்தில் இருக்கக்கூடிய பாலா திரிபுரசுமரியில் எல்லாரும் ஆராதனை பண்ணுங்கள் குருவருளோட திருவருளும் கிடைக்கும் ஓம் ஸ்ரீ பாலா திரிபுரசுமரியே